ஊதுவத்தி ஸ்டாண்ட் இருந்தால் காமிங்கண்ணா.
ஊதுவத்தி ஸ்டாண்ட் இருக்குது மேடம். இது சின்னதாக ஊதுவத்தி ஸ்டாண்டு யானையில் இருக்கும் அழகாக. இது ரொம்ப சின்னது, விலை குறைஞ்ச விலை தான், முப்பது ரூபா தான். இது ரெண்டாக எடுத்திங்கன்னா ஐம்பது ரூபா கூட கொடுப்போம். இது மட்டும் மண்ணில் செய்யப்பட்டது. சில வீட்டில் மண்ணிலேயே செஞ்சால் ஒரு ஐதீகமான விஷயத்துக்காக வச்சுருக்காங்க. இது இது விலையும் முப்பது ரூபா தான். பூஜை நேரத்தில் வீட்டில் சில பேர் வாழைப்பழம், பூ, பழம், தேங்காய் எல்லாம் வைப்பாங்க. அதுமாரி இதே மாதிரி ஊதுவத்தி ஸ்டாண்டே வச்சுருக்கோம் நாங்கள். இதை நீங்கள் வாழைப்பழம் பூ சொல்லிட்டு போகலன்னா கூட ஊதுவத்தி ஸ்டாண்டை இப்படி உபயோகப்படுத்தினா அதுவே சாமிக்கு அர்ப்பணம் பண்ண மாதிரி ஒரு நல்ல விஷயம். இந்த ஊதுவத்தி ஸ்டாண்டை நிற்க வச்சுக்கும் செய்யலாம். சில நேரத்தில் சாமி கும்பிடும்போது படையலாக இருக்கும்போது படுக்க இப்படி படுக்க வச்சுக்கலாம்.